Hi friends, welcome to Fathima Samayal. இன்றைக்கி ஃபாத்திமா சமையலில் அன்றைக்கி பருப்பு சோறுக்கு நான் குழம்பு வீடியோ விடுறேன் அப்படின்னு சொன்னேன்ல, அந்த குழம்பு வீடியோ தான் இது. இது ஒரு புளி குழம்பு. இது ரொம்ப டேஸ்டியாக ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், செஞ்சு பாருங்கள். இப்போ வந்து இதுக்கு ஒரு சேனைக்கிழங்கு ஒரு 50 கிராம் நான் சின்ன துண்டு தான் எடுத்திருக்கேன். அதிகமாக போட வேண்டாம், கொஞ்சமாக சேனைக்கிழங்கு. நம்ம கொத்தவரங்காய் இருந்தாலும் சேர்த்து போட்டுக்கலாம். ஆனால் கொத்தவரங்காய் இப்போ நான் போடலை. சேனைக்கிழங்கு கத்திரிக்காயும் தான் இப்போ போட்டு நான் இந்த குழம்பு வைக்க போகிறேன். இது செஞ்சு பாருங்கள், இந்த சாப்பாட்டுக்கும் இதுக்கும் நல்லாயிருக்கும். அந்த பருப்பு சோத்துக்கு ஏற்ற ரொம்ப சூப்பரான ஒரு குழம்பு இது. எப்படி செய்யறது அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். இது நல்லா தோலை சீவிக்கங்க. கிழங்க தோலை சீவிட்டு கட் பண்ணிடுங்க. நல்லா கட் பண்ணி வச்சுட்டு நான் கத்திரிக்காயும் இதுவும் தான் போட போகிறேன். இப்போ நல்லா தோலெல்லாம் சீவிடலாம். சீவிட்டு இந்த மாதிரி சீவினிங்கன்னா கொஞ்சம் தோல் சீவுறதுக்கு நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் இதை சின்ன சின்ன துண்டாக நமக்கு பிடிச்ச சைஸில் கட் பண்ணிக்க வேண்டியது தான். சின்னதாகவும் பண்ணிக்கலாம், முக்கோணமாக பண்ணிக்கலாம், நீளமாக பண்ணிக்கலாம், ஸ்கொயராக நமக்கு எப்படி பிடிக்குதோ அந்த மாதிரி நம்ம கிழங்க கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து ஆனால் இந்த கிழங்கு வந்து நல்லா கழுவணும். இது கட் பண்ணிவிட்டு ஒரு 5-6 தரம் பிசைஞ்சு பிசைஞ்சு நல்லா கழுவணும். அப்போ தான் இதில் இருக்க அந்த அரிப்பு, நாக்கு அரிக்குமே அந்த இது, அந்த வளவளன்னு வர்றது அதெல்லாமே இருக்காது. இப்போ வந்து நான் இதை கட் பண்ணிட்டேன். இப்போ இதை எல்லாத்தையும் அள்ளி போட்டு நல்லா 5-6 வாட்டி தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு கழுவணும். அப்போ தான் அதில் இருக்க அந்த வளவளப்பெல்லாம் போகும். கழுவி எடுத்து வச்சாச்சு. இப்போ கத்திரிக்காய், இந்த கத்திரிக்காய் வந்து உங்களுக்கு பிடிச்ச சைஸில் நீங்கள் கட் பண்ணிக்கலாம். ஒரு 4 கத்திரிக்காய் கத்திரிக்காயும் கட் பண்ணிக்கலாம்.
புளி ஒரு பெரிய எலுமிச்சை சைஸ்.
கொத்தவரங்காய் இருந்தால் கொத்தவரங்காயும் இது கூட சேர்ந்து வதக்கி ஆனால் இன்னும் சூப்பராக இருக்கும் குழம்பு வாசனையாக. இப்போ அதுக்கு கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு 4-5 ஸ்பூன் எண்ணெய் விட்டு அதில் ஒரு 1/4 ஸ்பூன் வெந்தயம், ஒரு 2 பட்டை துண்டு போட்டுருங்க. ஒரு 1/4 ஸ்பூனு வெந்தயம், அரை ஸ்பூனு ஜீரகம், அரை ஸ்பூனு கடுகு, இது மூணையும் கலந்து அதில் நம்ம போட்டுடலாம். நல்லா வெடிக்கட்டும். வெடித்ததுக்கப்புறம் நம்ம கொஞ்சமாக வெங்காயத்தை மிக்சியில் நான் வந்து 2 பல்ஸ் விட்டுக்கிட்டேன். அதை விட்டு அதை போடுறேன். பச்சை மிளகாய் இது ரொம்ப காரமாக இருக்கிறதுனால ஒரு மிளகாய் போடுறேன். காரம் இல்லாத மிளகாய் இருந்தால் ஒரு 2 கூட நம்ம போட்டுக்கலாம். கொஞ்சம் பூண்டு தட்டி அந்த பூண்டு பல் ஒரு 10 பல் பூண்டு தட்டி அதில் போட்டுடலாம். தட்டியை கட் பண்ணிக்கோ, எப்படியோ உங்களுக்கு இஷ்டம் போல்.
இப்போ இதில் தக்காளி ரொம்ப விலை ஜாஸ்தியாக இருக்கிறதுனால நான் ஒரு தக்காளி தான் போடுறேன். என் சாப்பாட்டுக்கே அன்றைக்கி ஒரு தக்காளி தான் போட்டேன். தக்காளி இருந்தால் இன்னும் 2 கூட போடலாம். போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி ஃபுல்லாக நல்லா வதங்கிடட்டும். வெங்காயம்லாம் ரொம்ப செவக்கணும் இல்லை, கண்ணாடி பதம் வந்தால் போதும். அந்த அளவுலேயே நம்ம வதக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், 2 ஸ்பூன் மல்லித்தூள் இதையும் போட்டு ஒரு அரை ஸ்பூனுக்கு மஞ்சத்தூள் போட்டு நல்லா வதக்கிடுங்க. இதோடு சேர்த்து வதக்கினதுக்கப்புறம் நம்ம அந்த கட் பண்ணி வச்சுருக்க அந்த கிழங்கு, கத்திரிக்காய் ரெண்டையும் போட்டுக்கலாம். வேறு காய் முருங்கைக்காய், அந்த கொத்தவரங்காய், இந்த மாதிரி எதுவும் காய் நம்ம நாட்டுக்காய் இருந்தால் சேர்க்குறதா இருந்தால் இது கூட சேர்த்துக்கலாம். இதில் வந்து நாட்டுக்காய் மட்டும்தான் சேர்க்க முடியும். வேறு எந்த காய் நம்ம பொங்கலுக்கெல்லாம் வைப்போம்ல, அந்த மாதிரி தான் இந்த குழம்பு. இதில் போட்டு உப்பையும் போட்டுருங்க. உப்பையும் போட்டு நல்லா வதக்கிடுங்க. நல்லா காய் வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஒரு லைக் ஒன்று பண்ணுங்கள். ஒரு ஷேர் பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நல்லா வதங்கிருச்சு. வதங்கிட்டே இருக்குது. நல்லா மசாலாலாம் எல்லாம் பச்சை வாசனை எல்லாம் போயிடுச்சு. இப்போ எந்த ஒரு இதுவும் ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த குழம்பு. சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ இதில் புளியை ஊற வச்சுருக்கோம்ல, அந்த புளியை எடுத்து கரைச்சி இதில் விடணும். ஒரு பெரிய லெமன் சைஸ் புளி ஊற வச்சுருக்கோம், அதையும் நல்லா கரைச்சிக்கலாம். நல்லா வதங்க. இப்போ வந்து புளி கரைச்சல் விடலாம். பாருங்கள், புளி கரைச்சல் விட்டாச்சு. இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு தேவையான அளவுக்கு அந்த காய் மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விட்டுருங்க. நல்லா காய் வேகட்டும். இந்த குழம்பு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த பருப்பு சோத்துக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பருப்பு சோறு இந்த குழம்பு போட்டும் சாப்பிட்லாம், இல்லை வேணாங்கிறவங்க பருப்பு சோத்தை அப்படியும் சாப்பிட்லாம். இப்போ இது வந்து நல்லா கொதிச்சிருச்சு. நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறமா நம்ம கொஞ்சம் தேங்காய் பால் கொஞ்சமாக எடுத்து கொஞ்சம் ஜீரக பொடி, ஒரு ஸ்பூன் ஜீரக பொடி போட்டுக்கோங்க. வாசனையாக இருக்கும்.
இப்போ இதை மூடி வச்சுருங்க, நல்லா வேகட்டும் காய். இப்போ நல்லா வெந்துருச்சு பாருங்கள், குழம்பெல்லாம் கூட வத்திருச்சு. இது வெந்துருச்சு, காயெல்லாம் வெந்துருச்சான்னு பார்த்துட்டு நல்லாவே வெந்துருச்சு. வெந்ததுக்கப்புறமா நம்ம இதில் கொஞ்சம் தேங்காய் பால் கொஞ்சமாக எடுத்து தேங்காய் பாலை புழிஞ்சு அதில் ஊற்றிடலாம். தேங்காய் பால் ஊற்றி அப்படியே கலக்கிட்டு சிம்மில் வச்சுருங்க அடுப்பை. ஒரு 2-3 நிமிஷம் சிம்மில் இருக்கட்டும், மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு சிம்மில் இருந்து இறக்குனதுக்கப்புறம் எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்து ரொம்ப டேஸ்டியாக ரொம்ப சூப்பராக இருக்கும். எடுத்து சாப்பிட வேண்டியது தான். இது வரைக்கும் என்னோடய சேனலை வாட்ச் பண்ண எல்லாருக்கும் thank you சொல்லிக்கிறேன். Thank you. அடுத்து நான் நல்ல ரெசிபியோடு வரேன். Thank you, bye. செஞ்சு பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. பருப்பு சோத்துக்கும் இது சாதா நம்ம ஒயிட் ரைஸுக்கு கூட போட்டு சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த குழம்பு. ஒயிட் ரைஸ்க்கும் சாப்பிட்லாம், பொங்கலுக்கும் சாப்பிட்லாம், பருப்பு சோத்துக்கும் சாப்பிட்லாம். Okay, bye, thank you.